ஐயா, ஒரு சிறந்த ஆளுமையோடு நம்ம நிகழ்ச்சியை நடத்துகிறோங்கிறதுல நமக்கு ஒரு பெரிய பெருமை. ஏன்னா மக்களுக்கு இந்த விவகாரத்தெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டியிருக்கு. மரியாதைக்குரிய கோபால் சார், இப்போ நீங்கள் ஒரு வங்கித்துறை மட்டுமல்ல, பல விவகாரங்களை ஆய்வு செய்யக்கூடியவர். பிரிக்ஸினுடைய இந்த சில விவகாரங்கள் அமெரிக்காவுடைய டிக்ளைன், அதாவது டொலர் மதிப்பை வீழ்ச்சி அடைய வைத்திருக்கிறது. மிக முக்கியமாக reserve diversification, multi currency usage அப்படின்னு சொல்லலாம். அது நீங்கள் யூரோவாக இருக்கலாம், என்ன இருக்கலாம், சுவிஸ் இருக்கலாம், Canadian dollars, it has etcetera etcetera. இது ஒரு பிரச்சனை. அமெரிக்காவுடைய டிஎக்ஸ்ஓயினுடைய குறியீடு இன்றைக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த மதிப்பீடு 100 நாள் america 90 ஆயிருக்கிறது. இந்த கதைகள் அமெரிக்காவில் குறைக்கப்பட்ட வரி, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சனால முதலீடுகள் குறைந்திருக்கிறது. இப்படி பலவிதமான ஒரு சிக்கல், அது என்ன சொல்கிறது, மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாயிருக்கிறது. அவங்க இந்தியாவை கார்னர் பண்ணுறதற்கான அரசியல் காரணம் என்ன? அதை தாண்டி நாம் இந்த மார்க்கெட்டை, இந்த இழப்பை கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி அளவிற்கு, 4.5 லட்சம் கோடி அளவிற்கு நாங்கள் எங்களுக்கு இழப்பு இருக்கிறது. இதை ஈடுகட்ட என்ன செய்யலாம்?
ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த பெனல்ட்டின்னு இவங்க போட்டது over and above the existing tariff rate.
Yes,
எல்லாருக்குமே இந்த ரெசிப்ரோக்கல் tariff இல் 0.5லேருந்து 11% வரைக்கும் வேரியஸ் கமாடிட்டிஸுக்கு ஆல்ரெடி இப்போ நம்ம கொடுத்துட்டுருக்கோம், எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டுருக்காங்க. இப்போ இந்த பெனால்ட்டி எதுக்கு போட்டிருக்காங்கன்றது அஃபிஷியலாக அவங்க சொல்லலைனாலும் அஃபிஷியலாக வந்த விஷயம் ரஷ்யாவிலேருந்து india வாங்குறாங்கன்றது தான்.
அதுதான் காரணம். வெளிப்படையாக சொன்னது.
அதுதான் காமிச்சுட்டு இருக்காங்க அவங்க. இப்போ இதில் அதனால் இந்த 50% மட்டும் உள்ள tariff, இப்போ ஒரு கமாடிட்டிக்கு ஆல்ரெடி 8%னா 58 ஆகும். 8லேருந்து 58, 50% எக்ஸ்ட்ரா. அது பெனால்ட்டின்ற ஒரு கேட்டகரியில் அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது டெஃபினட்டாக இந்த அஃபெக்டட் இண்டஸ்ட்ரீஸில் ரெண்டே ரெண்டு தான் இதில் அந்த 50% கிடையாது. சார் சொன்ன மாதிரி ஒன்று வந்து எலக்ட்ரானிக்ஸு, ஒன்று வந்து ஃபார்மசிட்டிக்கல்ஸ். ஏன்னா அது ரெண்டும் அவங்களுக்கு வேணும், அது ரெண்டும் அவங்களுக்கு தேவை.
அது ரெண்டும் அவங்களுக்கு கண்டிப்பான தேவை. அதில் செல்ஃபோனை முக்கியமாக சொல்லிட்டார்.
அது என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியன். அது ரெண்டும் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணாமல் நம்ம வேறு கண்ட்ரி கொடுக்கணும், அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரியும். அது why we should give to US pharmaceutical all over the world எங்கே வேணால் வாங்குவாங்க. இப்போ அது சும்மா நான் ஒரு ரிட்டாலியேஷன் ப்ராசஸ் சொல்கிறேன், எடுத்தங்க கவுத்தன் பண்ண முடியாது.
நம்ம பண்ண மாட்டோம், நமக்கு தேவையில்லை.
இல்லை அவங்களோட ஆமாம் இது வந்து இவங்க அமெரிக்காவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது trump தான் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்த எல்லா ஜனாதிபதிகளும் நம்ம பிக் பிரதர் ஆட்டிடியூட்னு சொல்லுவோம்.
நார்மலாக trump தான் ரிட்டலேஷன் கொடுப்பாரு, இப்போ நீங்கள் ரிட்டலேஷன் கொடுக்குறீங்க.
பெரிய என்ன மனப்பான்மை.
ஆமாம், அது எல்லா இடத்துலையும் எல்லா கண்ட்ரிலையும் என்ன நடந்தாலும் இவங்க உள்ளே போந்து ஏதாவது நான் அது மாதிரி பண்ணான்னு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து நம்ம இப்போ லாஸ்ட் 2-3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இந்தியாவோட க்ரோத் வந்து அமேசிங்காக போயின்னு இருக்கு. அதில் ஒன்றும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இருக்க முடியாது. எல்லா விஷயத்துலையும் நம்பர்ஸ் வந்து நம்ம கொடுக்கல, ஐஎம்எஃப்பும் வேர்ல்டு பேங்க்கும் கொடுத்துட்டுருக்காங்க. ஒரு நம்பர்லாம் பார்த்தா எங்கேருந்து நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் தேர்ட் பொசிஷன் ஃபோர்த் பொசிஷனுக்கு வந்துட்டோம். 2047 நம்ம வந்து டெவலப்டு கண்ட்ரியாக டிக்ளேர் பண்ணோன்ற கோலில் இந்த கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. 2047 வரைக்கும் யார் இருக்க போகிறாங்கன்னு தெரியாது. பட் கோலு, அந்த கோலை அச்சீவ் யார் வந்தாலும் அச்சீவ் பண்ணோன்றது தான் என்னோடய ஆசை. அது பண்ணவும் முடியுன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த இதில் வந்து இவங்க trump வின் பண்ணும்போது எக்கச்சக்கமான வாக்குறுதிகள் இங்கே கொடுத்துருக்காரு. அந்த வாக்குறுதிகளை அவரால் நிறைவேற்ற முடியல.
இப்போ tamilnadu நம்ம டிஎம்கே கொடுத்த மாதிரி 520 கொடுத்துருக்காங்க. அவர் எத்தனை கொடுத்துருக்காருன்னு தெரியல, அப்புறம் பேசுவோம்.
நீங்கள் அதை சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனால தான் நான் சொன்ன ஷார்ட் பால் போட்டேன் உங்களுக்கு.
சரி
இப்போ என்ன ஆச்சுன்னா, அங்கே திசை திருப்பத்துக்காக இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி. இந்தியாவோட முன்னேற்றத்தை தடுக்கலாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து மக்களோட இதை வந்து வேறு மாதிரி கொண்டு போகலான்ட்டு. பட் அது நடக்கலை. எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன், எனக்கு நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் யூஎஸில் இருக்காங்க.
கோபால் சார், நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க, நீங்கள் சொல்லி முடிக்கிறீங்களா? நான் எதுவும் கேள்வி கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்களேன்.
ஓகே, அதான் இப்போ நடுவில் நான் சொன்ன மாதிரி அங்கேருந்து வந்த எனக்கு செய்திகள் வர செய்திகள்லாம் அங்கே இருக்கிற மக்கள் டைரெக்டாக எங்கிட்ட சொல்கிறது, வாட்ஸ்அப் நியூஸ் கிடையாது.
ம், சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ ஆ ரைட்.
இப்போ அங்கே வந்து இந்த லோக்கல் பீப்புள் எல்லாரும் மோஸ்ட்லி அன்ஹாப்பி. ஏன்னா வந்து கிராசரிஸ் எல்லாம் கண்ணா பின்னான்னு விலை ஏறி இருக்குது.
விலை ஏறிட்டு.
ஆமாம், அண்டு எங்கே போனாலும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இது ஆல்ரெடி நிறைய இருந்தது, இன்னும் ஜாஸ்தி ஆயிடுது. அவங்க எக்கானமியே வந்து ஒரு ரொம்ப ஒரு ரிசெஷனை நோக்கி ரொம்ப படுபாதாளத்தில் இறங்குற மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்குது.
இது ரொம்ப ரெசஷன், ஒரு மந்த நிலை தான், ரெசஷன் தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மந்த நிலை, ஒரு எந்த விதமான ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு அறிகுறியும் கிடையாது. டாலர் பிரிண்ட் பண்ணால் எல்லாம் சரியாயிடும்னு நினச்சிட்டு இருக்காரு. அது அந்த ஒரு கண்ட்ரி தான் உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாலர் பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பேக்கப் செக்யூரிட்டி எதுவுமே கிடையாது. India மாதிரி அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது அவங்களுக்கு. நம்மளுக்கு ஒரு ஒரு ரூபாய்க்கும் நம்மளுக்கு பின்னாடி கோல்டு ரிசர்வ்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அவங்க போயின்னு இருக்கிறதுக்கு காரணம் ட்ரம்ப்போட எடுத்தேன் கவுத்தன்ற ஒரு டிசிஷன் மேக்கிங் இதுதான்.
சார் இப்போது
இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம இந்தியாவை வந்து டார்கெட் பண்ணி இந்தியாவோட க்ரோத்தை குறைக்கணுன்ட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. மேபி இங்கே உள்நாட்டு இதுவும் சேர்ந்துருக்கும்னு என்னோட அபிப்பிராயம். அது நிறைய இடத்துல ப்ரூவ் ஆகிருக்கு.
சரி,
உள்நாட்டுக்குன்னா புரியல.
அது பார்க்கலாம், அது போக போக வந்து உங்களுக்கு தெரியும். அது எல்லாம் வெளியில் வரும், ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்க மாதிரி அதுவும் வரும்.
வரும் வரும். அது அதில் ஏதோ சார் ஏதோ புள்ளி வச்சிருக்காரு.
ஆமாம்,
அதை நீங்கள் இதில் அவர்
இல்லை, அதுதான் திருப்பி கேட்குறேன்.
இல்லை அது வரும்.
ஆசைப்படுறாரு.
உள்நாடுனா என்னன்னு கேட்குறேன்.
ஏன்னா அவர் மனிதநேய மக்கள் கட்சியிலேருந்து பேசுறதுனால கோபால் சார் சொன்ன ஏதாவது விஷயம் இருக்குமோன்னு கேட்குறாரு.
ஸோ
உள்நாட்டில் என்ன கான்ஃப்ளிக்ட், என்ன ரகசியம்னு கேட்குறாரு.
நம்ம தானே பார்க்கணும்.
Have you got any evidence, appropriate evidence, kindly put it.
Photos நம்ம பார்த்துருக்கோம், அவ்வளோதான். எப்படி இருந்தது ப்ரெஸ்ஸில்.
இல்லை, அவர் சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, உள்நாட்டு சதி,
Sir ஆ
சரி,
இந்தியாவில் இருக்கின்ற ஏதோ ஒரு சோர்ஸ் வந்து இல்லை, அது மாதிரி தான் அவர் நான் புரிஞ்சுக்கிறேன் அவர் சொன்னதை.
இல்லை இல்லை, அவர் சதின்லாம் சொல்லலை
அதாவது they are using this people, அதுதான் US யூசிங் this people.
அதை தான் யார் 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 use பண்ணுன்னு கேட்குறேன்.
அதனால என்ன ஆகுது, இங்கே வந்து இங்கேயும் ஒரு பேரலாக இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை.
இங்கே இருக்கின்ற அந்த தேச துரோகிகள் யாருன்னு கேட்குறேன்.
லாஸ்ட்டு 3 மாதத்தில், சரி நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். லாஸ்ட்டு 3 மாதத்தில் 3 டிஃப்ரெண்ட் இஷ்யூஸ் கொண்டு வந்து பார்லிமெண்ட்டை 68 நாளில் எவ்வளோ நாள் அதில் போச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
என்னென்ன இஷ்யூ கொண்டு வந்தாங்க?
நம்பர் 1 election commission issue, number 2 வந்து இது
ம்
ஓ, நீங்கள் எதிர்கட்சிகளை சொல்கிறீங்க, ரைட்.
இது தர்மசாலா இஷ்யூ.
அதை புரிஞ்சுட்டு தான் கேட்குறேன்.
நம்பர் 3 வந்து அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஒன்று இருந்தது சார். மூணு இஷ்யூலையுமே வந்து it was exposed, அது எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி எல்லாமே கான்ஸ்பிரசின்றது.
எல்லாமே கான்ஸ்பிரசி தான், பிளாட்.
ஆமாம், அது தெரிஞ்சு போச்சு. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு சின்ன டவுட் வருது. அது இனிமே அது ஒரு தனி ட்ராக் அது.
சரி, அது தனி டாபிக். அப்பார்ட் ஃப்ரம் there நம்ம இந்த பிரச்சனைக்கு வந்துடும்
ஆமாம், இப்போ நம்ம வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணோம்னா we have enough. இது டெஃபினட்டாக ஒரு செட்பேக் தான், அது ஒன்றும் கருத்து
டெஃபினட்.
இல்லை, நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா,
இதுவே கிடையாது.
இல்லை, வரோம் வரோம், அந்த டாபிக் முடிச்சிடும்.
இருங்க இருங்க, நான் முடிச்சிடுறேன் சார், ப்ளீஸ்.
ஆ ஆ
இது வந்து உங்களுக்கு ஒரு செட்பேக்குன்றது டெஃபினட்டாக எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய விஷயங்கள்
இல்லை இதுக்கு பதில் சொல்லணும்.
ஆ
தான். கிட்டத்தட்ட இவர் சொன்ன மாதிரி 4 லட்சம் கோடிக்கு மேலே நம்மளுக்கு வந்து இம்மீடியட் செட்டப் கெட்டப் இருக்கும்.
இழப்பு இழப்பு இழப்பு.
பட் இதில் என்னென்னா கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, முதல்ல இந்த விவசாயிகள், அனிமல் ரைட்ஸ்னு அந்த ஆடு மாடு வளர்க்குறவங்க அவங்களுக்கு, அப்புறம் சிறு குறு தொழிலில் ஈடுபட்டு எக்ஸ்போர்ட் பண்ணவங்களோட ஆன ஒரு நஷ்டம், இது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. டெஃபினட்டாக ஒரே நாளில் இதுன்னு பண்ண முடியாது. டெஃபினட்டாக you will definitely reimburse the whatever loss they are having to some extent to various policies. அது ஆல்ரெடி அவர் எடுத்த பாலிசிஸே பார்த்தீங்கன்னா GST வந்து 8லேருந்து 7லேருந்து 12% வரைக்கும் குறைய போகுது.
இல்லை, நம்ம we are talking about international issue.
இதில்
GST is only domestic.
அதான் அது இல்லை, அது வரும் சார். இப்போ ஒரு மூணு இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த மாதிரி ஆச்சுன்னா, one of the strategy taken by China is the whatever they could not export, அதை அவ்வளோ வந்து லோக்கல் கன்சியூமர் கொடுத்து அட் சீப்பர் ப்ரைஸ் இந்த தொழில் நலிவில் யாராவது பார்த்துட்டாங்க.
Okay,
அதுதான் வந்து இங்கே அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இவர் எடுத்துருக்காருன்னு நான் நம்புகிறேன்.
சரி. கோபால் சார் கூட
இப்போ நான் இப்போ நடுவில் பேசும்போது இன்டர்வியூ பண்ணி அப்படியே போயிட்டது.
சரி சொல்லு.
நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த பர்டிகுலர் ஆக்ஷன் பை ட்ரம்ப்பை இந்த ஒரு ரஷ்யாவில் நம்ம வாங்குறது மாத்திரம் இல்லை, நம்ம இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனோம். இந்த G7 ஆரம்பித்ததுலேருந்தே அவருக்கு தலைவலி வந்தாச்சு. ரஷ்யா, india, அது மாதிரி இந்த எல்லா கண்ட்ரீஸும் தனியாகவே ஒரு கரன்சி கிரியேட் பண்ணி அதில் தான் நம்மலாம் வந்து பண்ணணும்.
கிரியேட் பண்ணுது.
யூரோவில் எப்படி இது வந்து யூரோ வந்ததோ அதே மாதிரி பண்ணணுன்ற மாதிரி பேசி அது டீடாலரைசேஷன் சொல்லுவோம் நம்ம.
ஆமாம்,
டீடாலரைசேஷன் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதுவாகிடுது. ப்ராபப்ளி டிசம்பருக்குள்ளே அவங்க புது கரன்சி வந்தாலும் வரலான்ற மாதிரி போயிடுது. அது ஒரு பயம். அது வந்ததுன்னா டாலரோட டிமாண்டு கன்சிடரபுளாக குறைஞ்சிரும், அதனால டாலரோட வேல்யூவும் குறையுன்றது எக்ஸ்பர்ட்ஸோட ஒப்பீனியன். அடுத்தது அதை தவிர நம்ம தனியாக போய் இந்த கட்டாரு அது மாதிரி வேரியஸ் கண்ட்ரீஸோட நம்ம டீல் பண்ணும்போது நம்ம எதுக்கு டாலரில் கொடுக்கணும்? நீங்கள் வந்து நீங்கள் இப்போ இம்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ஐஎன்ஆரில் கொடுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்போர்ட், நான் இம்போர்ட் பண்ணேன்னா உங்கள் கூட்ஸை நான் உங்கள் கரன்சியில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ மூலிமா இங்கே ஆல்ரெடி வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. What you call vostro account. Vostro account நீங்கள் ஆல்ரெடி முன்னாடிலாம் வந்து எல்லா பேங்க்கும் பர்மிஷன் வாங்கணும் ஆர்பிஐட்ட. இப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க, பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த எக்ஸ்போர்ட்டராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், அதுலேருந்து நீங்கள் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு பணம் வந்ததுன்னு அதில் கிரெடிட் ஆகும். நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணுன்னா அவங்க என்ன கரன்சியில் கேட்குற வேணுமோ ஒயா டாலர், அதுக்கு டைரக்ட் ரேட் இல்லைன்னா மார்க்கெட்டில் ஒயா டாலர் போங்க இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அது ஒரு பெரிய ஏற்பாடு நடந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி இவர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து டாலரோட மதிப்பு ரொம்ப குறையுன்ற ஒரு பயம் அது ஒன்று இருக்குது. இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இவங்களை ஒரே ஒரு போடு போட்டான்னா கொஞ்சம் அடங்குவாங்கன்ற மாதிரி trump பண்ணிட்டு இருக்காரு. பட் இப்போ சொன்ன மாதிரி வந்து பேக்ரவுண்டில் என்னென்ன நடந்துட்டு இருக்கிறதுன்றது நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து செகண்ட் லெவலில் ஜெய்சங்கர் மினிஸ்டர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் லெவலில் அந்த மினிஸ்ட்ரி லெவலில் இருக்கிறவங்களும், அதே மாதிரி அங்கே வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அந்த ஃபெடரல் ரிசர்வில் இருக்கவங்களும் வர்ச்சுவல் மீட்டிங்ஸ் டெய்லி நடந்துன்னு இருக்குன்றது நான் கேள்விப்பட்டேன், ப்ரெஸ்லேயும் வந்திருக்கு. So negotiation is going on. நெகோசியேஷனில் வந்து ஏதாவது ஒரு இது வரும், அது ஒரு பக்கம்.
போயிட்டுருக்கு
இன்னொன்று வந்து நம்ம இன்னைக்கு ஒரு நான் வரும்போது தான் படித்தேன், நம்ம வந்து அங்கே சாருக்கு தெரிஞ்சிருக்கோம், அவர் அங்கே இதெல்லாம் நிறைய பார்த்ததுனால லாபிங் ஃபேர்ம்னு நிறைய இருக்குது.
இருக்கு. அது எல்லா நாட்டிலையும் உண்டு தானே
ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டுக்கு எல்லாரையும் தெரிஞ்சு வச்சுட்டு அவங்களோட போய் நீங்கள் என்ன நீங்கள் கொடுக்குறது ஜென்யூனாக இருந்தால் உங்களோட ப்ரொப்போசல் அதை வந்து எப்படியாவது வாங்கி success பண்ணலான்ட்டு.
sir. Since man put on the world lobby ஆரம்பிச்சிட்டு, அது இன்னைக்கு இல்லை.
ஆமாம், அதில்
என்ன சார், சரி தானே?
வந்து ஒரு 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 கம்பெனியை India ஹையர் பண்ணியிருக்கு, அஃபிஷியலாக ஹையர் பண்ணியிருக்கு. இது வந்து பேப்பர்லேயும் வந்திருக்கு.
சரி,
ஸோ அந்த கம்பெனியில் அந்த வெளியில் வந்தவங்க இப்போ வந்து trump இதில் இருக்காங்க, டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, அவங்களோட ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். So they will be discussing only with them. So அது மூலியமாகவும் இந்த 50% குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது.
சான்சஸ் இருக்கு.
மூணாவது நம்ம இங்கே என்ன பண்ணுறோன்றதும் பார்க்கணும். இங்கே நீங்கள் இப்போ வந்து சார் சொன்ன இவர் மயில்சாமி சொன்ன மாதிரி அஃபீஷியலாக இன்றைக்கி பப்ளிக் மீட்டிங்கில் இன்றைக்கி நேற்றுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அகமதாபாத்தில். இது இந்த 4 கேட்டகரிக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், நான் காந்தி மண்ணில் நான் சொல்கிறேன், modi.
யார் சொல்றா? ஓ, modi சொல்லுவார் இம்ப்ளிமெண்டேஷன்ல.
பின்ன அவர் தானே பண்ணுறாரு, அவர் சொல்லுவார்னா என்ன சார் அர்த்தம்?
ஆ சரி, எந்த நாலு டிபார்ட்மெண்ட்டு?
அதான் மெயினாக இவங்க சிறு குறு தொழிலாளிகள், விவசாயிகள்,
ஆ சரி, எம்எஸ்எம்இ,
ஆடு மாடு வளர்ப்பவர்கள், அதான் இதை இவங்க எல்லாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
அதான் அக்ரிகல்ச்சர், அதை விட்டுருங்க. ஆ சொல்லுப்பார், போயிட்டு
ஸோ அது ஒரு பக்கம் நடந்திருக்கு. மூணாவது GST குறைக்கிறதுனால இங்கே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற சின்ன கம்பெனிஸுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், பெனிஃபிட் கிடைக்கும். நாலாவது வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி இ காமர்ஸில் வந்து விற்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, இன்கமில் 6% tax they are going to implement. So அது மேலே போகலாம், இந்த நெகோசியேஷன் சரியாக செட்டில் ஆகலைன்னா.
அது சரி.